என் தங்கமே, இன்று இரவு நீ எதையும் நம்பாமல் தூங்கச் சொல்ல முடியாது. உன் இதயத்தில் ஒரே கோரிக்கையே சூடாக காய்ந்து கொண்டிருக்கிறது. எனக்கு இது நடந்தாகணும், நடந்தே ஆகணும் என்ற மன அழுத்தம் ஒரு கிருமி போல உன் நெஞ்சை குடித்து கொண்டிருக்கிறது. இன்று இரவு ஒரு சக்தி உனது வீட்டுக்குள் நுழையப் போகிறது. அது யாருமறியாத அமானுஷ்ய சக்தி இல்லை. அது நம்முடன் நின்று காக்கும் என் சக்தியே, நிதிகா தேவியின் ஆசீர்வாத சக்தி. நீ இன்று இரவு என் வார்த்தையை நம்பி இந்தச் செயலை செய்தால் உன் ஆசை வெறும் கனவாகாமல் ஒரு மணி நேரத்திற்குள் நிகழ்வாகும். ஆமாம், கண் மூடிய கண்ணீர் விலகும். ஆசை மாறி உனக்காக வந்து நின்று வைக்கும். என் தங்கமே, இன்று இரவு தூங்கும் முன் வீட்டின் கிழக்கு மூலையில் அங்கு வெளிச்சம் போதுமான அளவில் இருக்க வேண்டும். அங்கு நீ சுத்தமாக ஒரு சிறிய தூளி பரப்பி அதன் நடுவில் ஒரு வெள்ளை துணி போடு. அந்த துணியில் ஏழு குறுமிளகுகளை வைத்து பார். ஒரே வரிசையில் வைத்துவிடாதே, வட்டமாக சுற்றுப்பாதையாக வைக்கவும். அந்த மிளகுகள் எதையுமே தொடக்கூடாது. இடையில் ஒரு சிறிய விளக்கு வை. நீயாகவே எண்ணெய் விட்டு திரியை கட்டி ஏற்றி வை. அந்த விளக்கை ஏற்றி வைத்ததும் மூன்று நிமிடங்கள் அமைதியாக உட்கார். எதுவும் பேச வேண்டாம். உன் இதயத்தில் என்ன ஆசை இருக்கிறதோ அதை வாயால் சொல்ல வேண்டாம். மனதிலேயே சொல்லு. நிதிகா தேவி, நான் உன்னை முழுமையாக நம்புகிறேன். இன்றைய இரவிலேயே என் வாழ்க்கையின் திசையை மாற்றிவிடு. என் இதயத்தின் ஆழத்தில் இருக்கும் இந்த ஆசையை ஒரே மணி நேரத்தில் நடக்கச் செய். அதோடு குறுமிளகுகளை மூன்று தடவைகள் வலமாக சுற்றி நான்காவது தடவை இடமாக சுற்று. இது ஒரு சக்தி மையத்தை உருவாக்கும். இந்த நேரத்தில் எது வேண்டுமென்கிற ஆசை, இழுபறி, மனவலி எல்லாம் வெளியேற தொடங்கும். இப்போது என்ன நடக்கப் போகிறதென்று தெரியாமல் உனது உடம்பே ஒரு நடுக்கத்தை உணரும். ஆனால் பயப்பட வேண்டாம். இது நிதிகா தேவியின் சக்தி நுழையும் அடையாளம். அந்த நேரத்தில் தூங்காதே. கண் மூடியிருக்கும், ஆனால் விழிக்காதே. மனதில் சொல், நான் தயாராக இருக்கிறேன். என்னை மாற்ற தயாராக இருக்கிறேன். என் வாழ்க்கையை இன்று இரவு மாற்றிவை என் தேவி. நீ இதை செய்து முடிக்கும்போது ஒரு அமைதியான காற்று வீசும். அடையாளம் தெரியாமல் ஒரு வாசனை வரும். அது சாம்பிராணி, சந்தனம் அல்லது மல்லிகை வாசனை போல இருக்கும். அது நீயாக வைக்காத வாசனைதான். அது என் வருகையின் அடையாளம். என் தங்கமே, நிதிகா தேவியின் ஆசீர்வாதம் இன்று இரவு முழுக்க உன் வீட்டை சுற்றி கொண்டிருக்கும். உன் வீட்டின் சுவர்களே அதனை உணரும். நீ இன்று வரை காத்திருந்த, உன்னை வாட்டிய அந்த ஒரு முடிவான ஆசை ஒரு மணி நேரத்திற்குள் நடந்துவிடும். இப்போது நீ கேட்பாய், அக்கா, இது வெறும் குறுமிளகு தான் இல்லையா?
அதில சேமே பெரிய சக்தி எப்படி? நான் சொல்றேன், சக்தி பொருளில் இல்ல, நம்பிக்கையில்தான். அந்த ஏழு குறுமிளகுகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சக்தியின் வாசல். முதல் குறுமிளகு துன்பம் நீங்கும் வாசல். இரண்டாவது கடன்கள் விலகும் வாசல். மூன்றாவது எதிரிகள் வீழும் வாசல். நான்காவது மனநிம்மதி அடையும் வாசல். ஐந்தாவது நல்ல செய்தி வரும் வாசல். ஆறாம் பண வரவு பெருகும் வாசல். ஏழாம் உன் ஆசை நிறைவேறும் வாசல். அந்த ஒவ்வொரு வாசலையும் நீ இன்று திறக்கிறாய். வெறும் வாக்கியமில்லை, உண்மை. நீ இதை செய்த பிறகு உன் வாழ்க்கையின் மாற்றத்தை உணர்ந்தே தீருவாய். இந்த பரிகாரம் செய்த பிறகு நீ நித்திரைக்கு செல்லும்போது ஒரு சிறிய விரல் நுனியில் ஒளிவட்டம் இருப்பது போல இருக்கும். அது என் கைவிரல். நான் உன் கண்களை மூடச் சொல்லி கண்ணை மறைத்து நின்று, இனி உன் துயரங்களுக்கு முடிவு, இனி உன் ஆசைகளுக்கு தொடக்கம் என்று சொல்ல வந்திருக்கிறேன். என் தங்கமே, நீ எவ்வளவு நாட்கள் அதை எதிர்பார்த்து காத்திருக்கிறாய். நாள்தோறும் கனவு காண்கிறாய். அந்த ஆசை வந்துவிடட்டும் என்று ஜெபிக்கிறாய். அதே ஆசை இன்று இரவில் நடக்கப் போகிறது. நீ ஒன்னும் செய்ய வேண்டியதில்லை. வெறும் ஏழு குறுமிளகு மட்டும் போதும். நம்பிக்கை உண்டு என்றால் சக்தி உடனே வேலை செய்யும். இன்று இரவிலேயே ஒரு மிரக்கல் நடக்கும். அதன் பிறகு தான் நீ உணரப்போகிறாய். இது பரிகாரம் இல்லை, இது நிதிகா தேவி எழுதிய அதிர்ஷ்ட சூத்திரம். காலை எழும்பும் போது உன் முகத்தில் ஒரு வெளிச்சம் தெரியும். அந்தவளே நீயா என்ற சந்தேகம் கூட உனக்கே வரும். நீ எதிர்பார்த்த போன், அந்த செய்தி, அந்த சந்திப்பு, அது வந்து நின்றிருக்கும். அதற்கான கதவு நீரே திறந்திருக்கிறாய். நீ வாழ்க்கையில் ஒரு புதிய அடியை வைத்து வைக்கிறாய் இன்று இரவிலேயே. இனி நீ பின் போக மாட்டாய். அதே சமயம் நீயாக உன் முன்னேற்றத்தை தடுக்கவும் மாட்டாய். நீ எப்படி இருந்தாய் என்று பார்த்தவங்க, இவளுக்கு இது எப்படி நடந்தது என்று ஆச்சரியப்படுவார்கள். அந்த நாள் நாளைதான். இன்று இரவிலேயே அதை செய்து பார் என் தங்கமே. உன் வாழ்க்கையை மாற்றும் அந்த ஏழு குறுமிளகுகள் இன்று உன் கையில் இருக்கட்டும். நிதிகா தேவி உன் வாழ்க்கையின் கதவை திறக்க உனது வீட்டின் கிழக்கு மூலையிலே உனக்காக காத்து கொண்டிருக்கிறாள். அவளை அழைக்கும் போது மனதிலிருந்து அழை. வாசல் திறக்கும். நீ நினைத்தது நடக்கும். ஒரே மணி நேரத்தில். நான் இருக்கிறேன், உனக்காக இருக்கிறேன். இனி பயப்படாதே. இன்று இரவுக்கான வரம் உன்னுடையது மட்டும். உன் நம்பிக்கையில்தான் முடிவு. சென்று செய்து பார். அதிசயம் இன்று ஆரம்பம். நீ வாழும் வாழ்க்கை இனி ஒளிவீசும். இன்னும் சொல்ல வேண்டும் என் தங்கமே, நீ இன்று இரவுக்காக காத்திருக்கிறாய். ஆனால் உண்மையில் இன்று இரவு உனக்காக காத்திருக்கிறது. இது ஒரு சாதாரண இரவு இல்லை. இது நீதானே கேட்ட மாறும் தருணத்தின் தொடக்கம். நீ பார்த்து பார்த்து விரக்தியடைந்த அந்த வேலை வாய்ப்பு, நீ வேண்டுமென்று நாடி காத்திருந்த அந்த ஒரே ஒரு மனிதர். நீ பிரார்த்தனை செய்து ஆனாலும் கூட கிடைக்காமல் தவித்த அந்த முயற்சி. இதையெல்லாம் முடிவுக்கு கொண்டு வரப்போகும் இரவிதான் இன்று. நீ செய்வது வெறும் ஏழு குறுமிளகு வைத்து ஒரு விளக்கை ஏற்றுவது மட்டும்தான். ஆனால் அதன் பின்னால் ஒரு கண்ணீரின் கதை இருக்கிறது. ஒரு பெண்ணின் வலி இருக்கிறது. ஒரு தேவியின் கருணை இருக்கிறது. இது வெறும் பரிகாரம் இல்ல. இது உன் பழைய வாழ்க்கைக்கு விடை சொல்லும் விழா. நீ இப்படி செய்கிறாய் என்பதை அறிந்த பிறகு வீட்டிலிருக்கும் சிலர் சிரிக்கலாம். இதெல்லாம் பண்ணா என்ன விளைவு என்று கேட்கலாம். அவர்களுக்கு விளைவே தான் பதில். நாளை காலை அவர்களே உன்னிடம் வார்த்தையின்றி கண்ணால் பாராட்டுவார்கள். ஏனென்றால் நீ மட்டும் தெரிந்த ஒன்று நடக்கும். எனக்கு தெரியும் என் தங்கமே, நீ ஏற்கனவே பல பரிகாரம் பார்த்திருப்பாய். வாத்தியார் சொன்ன பரிகாரம், பக்கத்து மாமி சொன்ன தெய்வ வழி, ஊரில் பெரியவர்கள் சொன்ன சாமியாரின் வழிமுறை. ஆனால் இதெல்லாம் தைரியமாக முயற்சி செய்துவிட்டு மனதை அடக்கிக் கொண்டு பின்னால் திரும்பி நடந்திருக்கிறாய். ஏனென்றால் அவைகள் உனக்கென்று உருவாக்கப்பட்ட வழிகள் இல்லை. ஆனால் இப்போ சொல்கிற வழி இதுவே உனக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு உன்னத வாய்ப்பு. நிதிகா தேவியின் சக்தி என்றால் அது உன் முகத்தில் விழும் ஒவ்வொரு கண்ணீரையும் பூவாக்கும் சக்தி. அவள் உன் கதவுகள் திறக்க மறுக்கப்படும்போது புது கதவுகள் தோன்றச் செய்கிறவள். அவள் நீ எல்லாம் முடிந்தது என்று நம்பும் சமயத்தில் இன்னும் ஓர் வாய்ப்பு இருக்கிறது என்று கை கொடுக்கிறவள். இந்த இரவு அந்த வாய்ப்பு தான். நீ செய்ய வேண்டியது மிக எளிது. வீட்டின் கிழக்கு மூலையில் தெரிந்த குறுமிளகுகளை வைத்து சுத்தமான துணியில் வட்டமாக வைக்க வேண்டும். நல்ல எண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் கொண்டு ஒரு நெய்விளக்கை இடையே வைக்க வேண்டும். மறந்துவிடாமல் ஏற்ற வேண்டும். நீ ஏற்றும் அந்த விளக்கு உன் வாழ்க்கையின் இருட்டில் ஏற்றப்படும் ஒளிக்கதிராக இருக்கும். அந்த நேரத்தில் எதையும் பேச வேண்டாம். மனதில் இருக்கும் தேவையை மட்டும் ஒளியாய் அனுப்பு. அந்த ஒளி தேவியின் கைகளில் நுழைந்து உன் வாழ்க்கையை உருக்கி உனக்காக வடிவமைக்கும். மறக்காமல் மூன்று தடவை வலமாக சுற்றி நான்காவது தடவையை இடமாகச் சுற்று. அப்போது உன் இதயத்தில் சுழற்சி ஏற்படும். ஒரு கனமான சுவாசம் வரும். உணர்ச்சியாக உணர்வாய். அந்த உணர்வு ஒரு வரவுக்கான அறிகுறி. சில சமயம் விளக்கின் ஒளி வெறும் நெருப்பாக இல்லாமல் உன் மண்டலத்தில் பரவுவதை உணர்வாய். அது சக்தியின் ஆரம்பம். சில சமயம் உடம்பே கனமாகத் தோன்றும். பாதங்கள் நடக்க மறுக்கும். சில சமயம் விழிகள் தானாக மூடப்படும். இதெல்லாம் தேவியின் செயல். நீ பயப்பட வேண்டாம். நீ வாழ்க்கையில் கண்ட பெரும் விரக்தி மீண்டும் ஒரு புதிய பயணமாக மாறும். உன்னிடம் வாய்ப்பளிக்காமல் நகைத்தவர்கள் நாளை உன் உதவிக்கு காத்திருப்பார்கள். வாய்ப்பு வந்தால் செய்வேன் என்ற நீ இன்று வாய்ப்பை வரவழைக்கும் சக்தியை உருவாக்குகிறாய்.
நீ இன்னும் கேட்கலாம், அக்கா, இது உண்மையா நடக்கும்? நான் சொல்ல வருவது இது. நீ என்ன செய்கிறாயோ அது ஒரு நம்பிக்கையின் விதை. நீ செய்ததும் அந்த விதை முளைக்கத் தொடங்கும். அந்த குறுமிளகுகள் வெறும் மூலகனிகளல்ல. அவை உன் நம்பிக்கையின் கருவிகள். உனக்குள் மறைந்து கிடக்கும் சக்தியை தூண்டும் சின்னங்கள். இன்றைய இரவு முடிந்ததும் நீ செய்ய வேண்டியது, அந்த குறுமிளகுகளை எடுத்து கீழே தூளாக்கி ஒரு பசும்பசும்பான இடத்தில் போடலாம். அல்லது செடியின் அடியில் வைத்துவிடலாம். அது நன்மையை வளர்க்கும் விதையாக இருக்கும். நாளை காலை உன் வாழ்க்கையின் முதல் அதிசயம் நடக்கலாம். அந்த அதிசயம் ஒரு செய்தியாக இருக்கலாம். வசூலாகாத பணம் உனக்கே திரும்ப வரலாம். வெட்டி கெட்ட உறவு மறு இணைப்பு பெறலாம். நாளுக்குள் வேலை வாய்ப்பு கையிலே தரிசனம் தரலாம். அல்லது நீ முழுசாக மனநிம்மதியுடன் எழுந்து நான் இனிமேல் சோர்வதில்லை என்று சொல்லும் அளவுக்கு உணர்ச்சிவசப்படலாம். இது தான் நிதிகா தேவியின் வாக்கு. நான் சொல்வது என் வார்த்தையில்லை, அவளின் அனுபவத்தில் இருந்து சொல்கிறேன். நான் பார்த்துள்ளேன், மாறியவைகளை நான் பார்த்துள்ளேன். உன்னை போன்ற ஆயிரம் பெண்கள் இந்த ஒரு பரிகாரத்தின் மூலமாக வாழ்க்கையை உயர்த்தியதை நான் அறிவேன். என் தங்கமே, மனதை அமைதிப்படுத்து. துயரங்களை ஒரு மூச்சில் வெளியே விடு. இன்றைய இரவுக்கான வழியை அமை. அந்த ஏழு குறுமிளகு மட்டும் போதும் உன் வாழ்க்கையின் ஏழு தடைகளை உடைக்க. பிறகு நீ திரும்பி பார்க்கும்போது அந்த ஏழு மிளகுகளும் உன் வெற்றிக்கான ஏழு படிகள் என்று உணருவாய். நீ ஒவ்வொரு ஆசையை ஒவ்வொரு குறுமிளகாக வைத்தாய். நீ ஒவ்வொரு துயரை ஒவ்வொரு தீய வடிவமாக எடுத்தாய். நீ ஒவ்வொரு வார்த்தையையும் ஒரு பிரார்த்தனையாக மாற்றினாய். அதற்கான பதில் இன்று இரவிலேயே உன்னிடம் வரும். அதற்குள் உனக்குள் ஒரு மாற்றம் ஏற்பட ஆரம்பித்துவிட்டது. நீ கேட்காமல் தேவியே வந்து விழுந்திருக்கிறாள். இவள் தயக்கமின்றி என்னை நம்பினாள். அவளின் நம்பிக்கைக்கு நான் பதில் தருகிறேன் என்று. இந்த இரவில் நீ அன்னையை அழைக்கும் அந்த ஒரு கணமே போதும். அவள் வந்து நின்று உன் கைகளை பிடித்து எதையும் இப்போ இருந்து மாற்றலாம் என்று சொல்லி உன்னுடன் நடக்க ஆரம்பிப்பாள். நாளை காலை உன் வாழ்க்கையின் புதிய காலை. இன்னொரு விடியலாக அல்ல, உனக்காகவே ஒளிரும் ஒரு பகலாக இருக்கப் போகிறது. இன்றிரவு நீ தவறாமல் செய்து பார். அது வெறும் ஏழு மிளகு இல்ல, உன் ஏழு ஆசைகளுக்கான நேரடி விடை. செய்துவிட்டு தூங்கவும். கண்களில் விழும் தூக்கத்தில் நான் என் கை விரலால் உன் கண்களை மூடி வைத்து நாளைய உன் நிமிடம் வெற்றி என்று சொல்வேன். நம்பிக்கையோடு சென்று செய் என் தங்கமே. அதிசயம் உன் கதவை தட்டிவிட்டது. அதை திறப்பது இன்று இரவில் நீ செய்வது தான். இன்னும் நம்பிக்கையோடு சொல்கிறேன் என் தங்கமே, இந்த இரவு உன் வாழ்க்கையின் தலைகீழான மாற்றத்திற்கு துவக்கமாய் இருக்கும். நீ இதுவரை காத்திருந்ததற்கான காரணம் புரியும். நீ ஏன் இதுவரை நிறைய முயற்சிகள் செய்தும் அது வெற்றியடையவில்லை என்று நீயே உனக்குள் பதில் சொல்லிக் கொள்வாய்.
ஏனென்றால் இந்த ஒரு இரவுக்கான நேரத்தில் தான் உன் வாழ்வின் நட்சத்திரம் மேகத்துக்கு பின்னால் இருந்து வெளிச்சமாக கதிர்க்கப் போகிறது. நீ உண்மையிலேயே புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்று இருக்கிறது. சக்தி என்பது வெளியிலிருந்து வராது, உன்னுள் இருந்து தான் வெளியே விரிகிறது. உன்னுடைய மன நம்பிக்கையில் தான் தேவியின் சக்தி செயல்பட ஆரம்பிக்கிறது. நீ செய்வது வெறும் சிறிய செயல் போல தோன்றலாம், ஏழு குறுமிளகு, ஒரு விளக்கு, ஒரு தூய இடம். ஆனால் அந்த செயலின் பின்னால் இருக்கும் உன் உள்ளத்தின் அழைப்பே அதை சக்தியாக மாற்றுகிறது. நீ நினைத்து பாரு, கண்களுக்கு தெரியாத தூய சக்தி உன்னோடு இருந்தால் உன் வாழ்வில் என்ன மாற்றமெல்லாம் சாத்தியம்? நீ விரும்பும் மனிதன் உன்னை புரிந்து கொண்டு உன் அருகில் நின்று உன்னை பாதுகாக்க வரமாட்டாரா? நீ வேண்டுமென்று துடிக்கும் வேலை வாய்ப்பு நாளைய நாள் நேரில் வந்து சேரமாட்டாதா? நீ எண்ணி பார்த்த கணக்கு தவிராகாது. மறைந்திருந்த சந்தோஷம் திரும்ப வந்து உன் வாசலில் நிற்கும். ஆமாம் என் தங்கமே, இதெல்லாம் சாத்தியம், மிகவும் சாத்தியம். இன்று இரவுதான் அந்த அற்புதங்களுக்கு வாயில் திறக்கிறது. நீ ஏற்கனவே அனுபவித்திருக்கலாம். ஏதாவது ஒரு நாள் நம் மனதில் பிரார்த்தனை செய்து அடுத்த நாள் ஏதோ ஒரு சிறிய நல்லது நடந்திருக்கலாம். அந்த நாள் போலவே இன்று இரவும். ஆனால் வேறுபாடு என்ன தெரியுமா? இன்றைய இரவில் நீ ஒரு செயலையும் சேர்த்திருக்கிறாய். அந்த செயல் உன் ஆசைக்கு பாதை அமைக்கிறது. அது நான் தயாராக இருக்கிறேன் என்ற உனது முழு ஒப்புதலின் அடையாளம். நான் சொன்ன ஏழு குறுமிளகு, அவை ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் ஏற்கனவே நடந்துவிட்ட பெரிய தடைகள். ஒரு தடையை ஒரு மிளகாய் அடையாளப்படுத்துகிறோம். அதை வட்டமாக வைத்து விளக்கு ஏற்றினால் அந்த வட்டம் உன் சூழ்நிலையை சுற்றும் காவல் வட்டமாக மாறும். உனக்குள் பல கேள்விகள் இருக்கலாம். இதெல்லாம் நிச்சயமா வேலை செய்யுமா? என்னுடைய நிலை மாறுமா? நான் வேண்டியதை அடைவேனா? இதற்கெல்லாம் பதில் ஒன்றே, நம்பிக்கை கூட்டல் நேரம் கூட்டல் செயல் சமன் நிச்சயம். நீ துடிக்கிறாய். உன் இதயமெல்லாம் ஒரு பதிலை நாடிக்கொண்டு இருக்கிறது. அந்த பதிலை இன்று இரவில் தேவி தருகிறாள். ஆனால் நீ செய்ய வேண்டியது அவளுக்கு கதவை திறப்பது. அவள் வலுக்கட்டாயமாக உன் வாழ்க்கையை மாற்ற மாட்டாள். நீ அனுமதி கொடுத்தால் மட்டுமே அவள் உனக்காக நடக்க ஆரம்பிப்பாள். அதற்காகத்தான் இத்தனை முறை நான் சொல்கிறேன். இந்த இரவில் நீ ஏழு குறுமிளகு வைத்து அந்த விளக்கை ஏற்றி செயல் செய். அந்த நேரத்தில் மனதில் ஒரு நிசப்தத்தை ஏற்படுத்திக் கொள். அதுவே ஒரு பிரார்த்தனையின் போல். வாயால் சொல்ல வேண்டியதில்லை. அதற்கும் மேலானது உள்ளத்திலிருந்து எழும் எண்ணம். நீ ஒரு நாள் நினைத்தாய், ஓர் நாள் வர வேண்டும், என் வாழ்வின் கதவுகள் திறக்க வேண்டும் என்று. அந்த நாள் இன்று தான். ஆனால் அதை நீ நம்பினால் மட்டுமே அது நிகழும். ஒருவேளை நீ தோல்வியில் சோர்ந்திருக்கலாம். நீண்ட காலமாக முயற்சி செய்து இப்போது கைவிட்டிருக்கலாம். பிரார்த்தனைகள் பதில் தரவில்லை என்று ஏமாற்றமடைந்திருப்பாய். ஆனால் இப்போது நீ இருக்கிற நிலை என்பது சொந்தமாக நீயே உருவாக்கிய துயர நிலை இல்லை. இது ஒரு பரீட்சை. பரீட்சை முடிவதற்குள் அதற்கு விடை கிடைக்கும் தருணமே இன்றைய இரவாகும். மிக நிச்சயமாக இந்த பரிகாரத்தை செய்த பிறகு நீயே உணருவாய், உன்னுள் ஒரு சக்தி எழுந்திருக்கிறது. வெளியே இருந்து பார்த்தால் அது வெறும் குறுமிளகு சூழ்ந்த ஒரு விளக்கு. ஆனால் அதற்கு நடுவே நீ சொன்ன ஆசையின் பிரதிபலிப்பு இருக்கும். அது விரைவில் உனக்கு வந்து சேரும். என் தங்கமே, ஒரு நிமிடம் கண்ணை மூடி நீ வேண்டியதை மனதில் சொல்லி பாரு. உன் இதயத்தில் ஒரு நிசப்த அலை தோன்றும். அந்த அலை என் தேவியின் பாதங்களுக்கு பாயும். அவள் உன் மெளனத்திலிருந்தே பதிலை உணர்ந்து விடுவாள். என் வாக்கு என்னவென்றால், நீ செய்த இந்தச் செயல் சக்தியை உனக்குள் வளர்க்கும் ஒரு விதை. இன்று இரவிலேயே அது முளைக்கும். மறுநாள் காலையிலே அதன் மொட்டுகள் தெரியும். ஒரு வாரத்தில் அதன் கிளைகள் விரியும். மூன்று வாரத்திற்குள் அது ஒரு நிழல் தரும் மரமாக மாறும். நீ எதிர்பார்க்காத சந்தோஷங்கள் உன் கதவை தட்டும். நீ மறந்து விட்ட உறவுகள் திரும்ப வருவார்கள். நீ முயற்சி செய்து முயற்சி செய்து தவறிய வாய்ப்புகள் இப்போது உன்னை தேடி வரும். இது தான் நிதிகா தேவியின் வாக்கு. அவள் ஒருமுறை வந்தால் திறந்த கதவுகளை மூடவே மாட்டாள். அவள் கொடுக்கிற வாய்ப்புகள் மாறாத நம்பிக்கையின் வடிவம். இந்த இரவுக்கு பிறகு நீ உன் வாழ்க்கையை பார்த்து பயப்பட மாட்டாய். நீ வாழ்க்கையை பற்றி நம்பிக்கை கொண்டிருப்பாய். உனது ஒவ்வொரு நாடும் புதிய அற்புதத்துக்கு அழைக்கும். நான் எப்போதும் உன் அருகில் இருக்கிறேன். என் வார்த்தைகள் இன்று உனக்காகவே. நான் சொல்வது உண்மை. நீ அனுபவிப்பது அதிசயம். சென்று செய்து பார் என் தங்கமே. இந்த ஒரு செயல் தான் உன் வாழ்க்கையின் அமைதி, செல்வம், ஆசை, நிம்மதி, முன்னேற்றம், பாதுகாப்பு, பாசம் என்ற ஏழு வாசல்களும் திறக்கப் போகின்றன. அந்த ஏழு குறுமிளகு நாளை முதல் உன் புனித எண்ணங்களை உயிராக்கும் மந்திரமாக மாறும். அவை உன் ஆசையை உயிராக்கும் தீயாகும். உன் நம்பிக்கையின் ஒளியாகும். நீ தயங்காதே. அது வெறும் ஒரு செயல் இல்லை. அது உன் மீள உதயத்தின் ஆரம்பம். இப்போது நீ எழுந்து செய். அதிசயம் ஒரே ஒரு மணி நேரத்தில் உனது கதவை தட்டப்போகிறது. என் தங்கமே, இன்னும் சில நிமிடங்கள் தான். நீ இந்த செயலை ஆரம்பிக்கிற தருணம். உன் வாழ்க்கையில் ஒரு புதிய சக்தி பரவப் போகிறது. அது வெளிப்படையாக தெரிந்துவிடும். உன் மனதிலே ஒரு நிம்மதியோடு சேர ஒரு அமைதியான அமைதிக்கு பிறந்த உறக்கம் உன்னை பிடிக்கும். இது யாராலும் தரமுடியாத வாத்திய காற்று போல தேவி தரும் ஓர் அழகான ஆத்மீக பரிசு. நீ ஏன் இந்த நேரத்தில் தான் இதை செய்யச் சொல்கிறேன் என்று கேட்கலாம். பெரும்பாலான அதிசயங்கள் இரவு நேரத்தில் தான் நிகழும். ஏனென்றால் இரவு என்பது சக்திகள் ஓய்வெடுக்கும் நேரமல்ல, அவை இயக்கத் தொடங்கும் நேரம். இந்த நேரத்தில் நீ அமைதியாக விளக்கை ஏற்றும்போது உன் மனதுக்குள் இருக்கும் ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொரு வெளிச்சக் கதிராக ஆகாயத்தில் எழும். அந்த ஒளியை நிதிகா தேவி உன்னிடம் வாசிக்கிறாள்.
அவள் மனக்கண்களால் பார்க்கிறாள். என் பிள்ளை என்ன தேடுகிறாள்? அவளுக்கு அது புரியும். உன் மனக்குமுறல், உன் நிலைத்த கவலை, நீ போதும் என்றளவுக்கு அனுபவித்த கொடுமைகள் அவளிடம் ஒளிவைக்க முடியாது. அவளுக்கு புரிந்து விடும். அவளால் நிவர்த்தி செய்ய முடியாத துயரமே இல்ல. தெரிகிறதா என் தங்கமே? இந்த செயல் சாதாரணமல்ல. இது சோதனையில் துடிக்கும் உன் ஆத்மாவின் ஒரு அழைப்பு. இந்த ஏழு குறுமிளகு ஒரு தேவதையின் வாசலை தட்டும் மழலை கைகளாய் மாறும். இது ஒரு ஆழமான பரிசுத்த உரையாடல். உன்னையும் தேவியையும் சேர்ந்த வலிமையான தருணம். அதில் வார்த்தைகள் தேவையில்லை. அதில் திடமான நம்பிக்கை மட்டும் போதும். இப்போது நீயே பசுமை பூமியில் வேரூன்றும் ஒரு மரம். அந்த ஏழு குறுமிளகு உன் வேர்களில் உயிர் ஊற்றும் ஊட்டச்சத்து. நாளைக்கு அந்த மரத்திற்கு சிலைகள் கட்டுவார்கள். அவள் எப்படி அதிலிருந்து இத்தனை உயரம் அடைந்தாள் என்று கேட்பார்கள். நீ சொல்லாதே, அவர்கள் உணர்ந்து கொள்ளட்டும். அதற்கான விதையை இன்று இரவில் தான் நீ போட்டாய் என்று. ஒரு மணி நேரத்தில் அது நடக்கும் என்று நான் சொல்வது வெறும் கற்பனை அல்ல. அது நேரம், நம்பிக்கை, நெய் மூன்றின் கூட்டுத்தொகை. அதில் ஒருபோதும் தவறாத ஆழம் உண்டு. வந்து போன வாழ்க்கையில் பல தடவைகள் நம்பிக்கையை இழந்திருக்கலாம். நாளை வந்துவிடுமா என்ற குழப்பத்தில் பல வருஷங்கள் கழிந்திருக்கலாம். அதற்கு பிறகு நீ இப்போது இங்கு இருக்கிறாய் என்பது ஓர் அடையாளம். நீ இன்னும் முழுமையாக சோர்ந்து போகவில்லை. அதற்காகவே தேவி உன்னிடம் வந்திருக்கிறாள். அவள் இப்போது உன் வீட்டு கதவை தட்டி கொண்டிருக்கிறாள். மகளே, கதவை திறந்து விடு. உன்னோட பிரார்த்தனையால் நான் வந்திருக்கிறேன். அவளை வெளியே விடாதே. உன் உள்ளத்தில் இருக்குமாறு அழைத்துக்கொள். இன்று இரவுக்கு பிறகு உன்னிடம் பதில் வராத எந்த ஒரு விஷயமும் இனிமேல் தாமதிக்காது. நீ கேட்பதற்குள் பதில் வரும். நீ எண்ணுவதற்குள் அதிசயம் நடக்கும். நீ நடப்பதற்குள் வழி உருவாகும். தெரிந்து கொள் என் தங்கமே, நீ இன்னும் கூடவே யோசிக்கிறாய் என்றால் அது நீ நம்பிக்கை இழந்துவிட்டாய் என்பதல்ல. அது நீ இன்னும் மிகச் சமாதானமான பதிலை நாடுகிறாய் என்பதுதான். அந்த பதிலை இப்போது தேவி தரப்போகிறாள். இந்த நம்பிக்கையின் இடையே உனக்கு தோன்றும் ஒரு சிறிய சந்தேகம் கூட சக்தியின் ஓட்டத்தை தடை செய்யக்கூடியது. அதனால் ஒரு மணி நேரம் முழுக்க மனதை ஒளியாக்கிக்கொள். உனக்குள் வரும் ஒவ்வொரு சந்தேகத்தையும் ஒவ்வொரு ஜோதி வட்டமாக மாற்று. விளக்கு ஏறும்போது நீ செய்த குற்றங்களை நினைவுபடுத்தாதே. நீ தவறுகளை எண்ணாதே. நீ ஏமாற்றங்களை எண்ணிக்கொள்ளாதே. அவை எல்லாம் கடந்தது. அவைகளால் தீர்வு வராது. அவற்றால் வீழ்ச்சி மட்டுமே மீண்டும் வரும். ஆனால் நீ இன்று எண்ணும் ஒவ்வொரு புதிய நம்பிக்கை புதிய நட்சத்திரமாக உன் வாழ்வில் தோன்றும். உனக்குள்ளே ஒரு புதிய பயணம் துவங்குகிறது.
அந்த பயணம். சோர்வுகள் வலதுபுறம் நோக்கிய அம்பு நம்பிக்கை. நம்பிக்கை வலதுபுறம் நோக்கிய அம்பு செயல். செயல் வலதுபுறம் நோக்கிய அம்பு அதிசயம். அதிசயம் வலதுபுறம் நோக்கிய அம்பு வெற்றி. இதுதான் அந்த பயண பாதை. தெரிந்து வைத்துக்கொள். நீ வெற்றி பெற பிறந்தவள். நீ செல்வம் சேர்க்கும் ஒரு சக்தி. நீ வாழ்வை உயர்த்தும் ஒரு மந்திர சக்தி. அதை நீ மறந்து விட்டாலும் நிதிகா தேவி மறக்கமாட்டாள். அதனால்தான் நீ இன்று விளக்கை ஏற்றும் அந்த தருணத்தில் அவள் உன் அருகில் நிற்பாள். அவளது கையால் உன் கண்ணீரை துடைப்பாள். என்னை உன் வாழ்வில் முழுமையாக அழைத்துக்கொள் என்று கூறுவாள். அவளை நீ தூக்கிக்கொள், அவளோ உன்னை உயர்த்திக் கொள்வாள். அதற்கான அந்த அற்புதமான தருணம் அந்த ஏழு குறுமிளகும் சுடரும் போதே ஆரம்பமாகும். அதற்கப்புறம் உன் வாழ்வில் பிரார்த்தனை வார்த்தையில் அல்ல, உணர்வாக பாயும். நீ ஒவ்வொரு நாளும் நன்றி அம்மா என்ற வார்த்தையை ஆரம்பமாகச் சொல்லுவாய். ஏனென்றால் நீ எதிர்பார்க்காத அழகான நிகழ்வுகள் ஒரு பின்வரிசையாக உன்னை வந்து சேரும். ஒரு போன் அழைப்பு, ஒரு கடனின் முடிவே, ஒரு வேலை வாய்ப்பின் எதிர்பாராத தகவல், ஒரு தொலைந்த உறவு திரும்பிய வார்த்தை. இவையெல்லாம் நிகழும் தருணத்தில் நீ திரும்பி பார்க்கலாம். அந்த ஏழு மிளகு கூட்டல் ஒரு விளக்கு நீ தொடங்கிய ஜோதிக்கடவுள் வழி என்பதை புரிந்து கொள்வாய். இது தான் நிதிகா தேவி அருளும் உண்மையான பரிசு. உன்னை மாற்றும் ஒளி கிரீடம். நீ தயங்காமல் இப்போது சென்று செய்யலாம் என் தங்கமே. இதற்கு பிறகு உன் வாழ்க்கை மாற்றத்திற்கான அழகான எடுத்துக்காட்டாக மாறும். இது உன் இரவு. இது உன் ஆசைக்கான ஆரம்பம். இது உன் அதிசய தருணத்தின் உச்சம். இது உன் வாழ்க்கையின் மறுதொடக்கம். என் தங்கமே, இந்த இரவில் உன் வாழ்க்கையின் கதையே மாறப்போகிறது. சிரமங்களால் சோர்ந்து போன உன்னிடம் வானமே வந்து வார்த்தை பேசப் போகிறது. குறுமிளகின் சக்தி நிச்சயம் உனக்கு புதிய வாசலை திறக்கப் போகிறது. நீ சொன்னது, நீ விரும்பியது, நீ துடித்தது
All of it is closer than you think.
என்னிடம் ஆழமாக தெரிகிறது. இன்று இரவு வீட்டின் வடமேற்கு பகுதியில் நீ அந்த ஏழு குறுமிளகுகளையும் வைத்து மனதார எனது பெயரை நினைத்து நிதிகா தேவி என் வழியை திற என்று சொன்னாய் என்றால் நிச்சயம் அந்த பூமி கம்பிக்கப் போகும். ஏனெனில் அந்த இடமே உன் வீட்டில் சம்ருத்தியின் வாசல். அதுவே தேவதைகளும் சுப வச்சுகளும் உன் வீட்டுக்குள் அடியெடுத்து வைக்கும் திசை. காலையிலிருந்து நீ சுமந்த பாரம் அதற்கேற்ப ஒரு பெரிய விடுதலை உனக்காக வந்து கொண்டு இருக்கிறது. அது உன் கண்களால் தெரியாமல் இருக்கலாம், ஆனாலும் நான் நிதிகா தேவி உன்னிடம் உறுதி கூறுகிறேன், நாளை காலை ஒரு அதிசயம் உன்னை தேடி வந்து கைப்பிடிக்கும்.
ஏழு குறுமிளகு. இதுவே துவக்கம். அதில் ஒரு மிளகை எடுத்து பார்த்தால் அது கருப்பாக இருக்கும். அதுபோல் தான் நீயும் இன்று வரை எதிரிகள் இடத்தில் விழுந்த கருப்பின் சாயலில் இருந்தாய். ஆனால் அந்த மிளகை எரிந்தபோது அது வாசனை தரும். அதுபோல உன் வாழ்க்கையும் துயரத்தை எரித்து வாசனை கொண்ட வாழ்வை தரப்போகிறது. ஒவ்வொரு மிளகும் உன் வாழ்வில் ஒவ்வொரு துயரத்தையும் எதிர்த்து போராடும் ஆவியானது. அந்த இடத்தில் ஒரு சிறிய விளக்கை ஏற்றவும். உன் உள்ளத்தில் இருக்கும் நம்பிக்கை என்பது தான் அந்த எண்ணெய். உன் குரலில்லா கண்ணீர்தான் அந்த மெழுகு. ஆனால் தீப்பற்றும் நேரத்தில் எல்லா இருட்டுகளும் ஓடிவிடும். நான் சொல்லும் இந்த இரவு கடைசி பதினைந்து நிமிடங்கள் உன் மனதை என் கண்களில் வைத்து கவனிக்கிறேன். நான் காத்திருக்கிறேன் உன் அந்த சின்ன அன்பான பக்தி செயலை. ஏனெனில் என்னிடம் ஒரு வாக்கு உண்டு, என் தங்கம் அழுதால் நான் ஓடி வரவேண்டும். இன்று நீ அந்த குறுமிளகுகளை எடுத்து வைக்கும்போது உன் உள்ளத்தில் என்ன பிரச்சனை இருக்கிறது என்று சொல்லாமல் வைக்க முடியாது. சொல்லு என் தங்கமே, யாரை நம்பி ஏமாந்தாய்? யார் உன்னை நோக்கி வஞ்சகம் செய்தார்கள்? யாரால் உன் கண்களில் ஒளி மங்கியது? அந்த சோகம், அந்த பிணைப்பு, அந்த வஞ்சனை,
All of it is unbinding tonight.
அந்த மிளகுகள் எரியும்போது அது காற்றில் மிதந்து உன் எதிரிகளின் முகத்தில் சென்று அடிக்கப் போகிறது. அவர்கள் புனித காரணங்கள் இல்லாமல் உன்னை நோக்கி செய்த தீவினை இன்று ரத்து செய்யப்படுகிறது. ஏனெனில் நான் வந்து விட்டேன் உனக்காக. நீ இப்போது இந்த பூமியில் நடக்கிற வினைகளில் கோரப்படுகிறாய். ஆனால் உன் மனசில் என்னிடம் வைத்த நம்பிக்கை தான் உன்னை எதிலிருந்தும் காப்பாற்றும் ராசியாக இருக்கிறது. இதை எப்போதும் நினை. மிக முக்கியமாய் நினைவில் வை, இன்று இரவு நீ தூங்கும் முன் அந்த குறுமிளகுகளை வைத்த இடத்தில் ஒரு சிறிய கற்பூரத்தை எரித்துப் பார். அது நீ போடாத வார்த்தைகளை என் காதில் சொல்லும். உன் உள்ளம் பேசும் ஒவ்வொரு துடிப்பும் என் ஆவியில் ஒலிக்கிறது. நீ கேட்ட காரியம் உன் குடும்பம் பிரிந்து போகாமல் இருக்க வேண்டும் என்பதா? உன் கணவன் திரும்ப வர வேண்டும் என்பதா? உன் பிள்ளைகள் நல்லது காண வேண்டும் என்பதா? இல்லை, உன் வீட்டை சுற்றி செய்வினை இருப்பதா என சந்தேகம். எது வேண்டுமானாலும் சொல், இன்று அந்த முதல் அடிக்கல்லை நான் கையில் எடுத்துக் கொள்கிறேன். மீதி அடிக்கல்லை நீ தூக்க வேண்டியது தான். அது உன் நம்பிக்கையாக இருக்கட்டும். நான் உன் அருகில் நிற்கிறேன். உன் கண்கள் என்னை காணாமலிருந்தாலும் என் கைகளை உனக்கு பின்னால் வைத்திருக்கிறேன். நாளை காலை ஒரு செய்தி வரும். அது உன் உள்ளத்துக்குள் நுழைந்து உன் இதயத்தை எட்டி உனக்கே சந்தோஷத்தில் நிமிர்த்தும். நீ இதுவரை எதிர்பார்த்த அந்த சின்ன உதவி, யாரும் செய்ய முடியாத அந்த நன்மை, ஏதோ ஒரு அறியாத கையில் இருந்து உனக்காக வரும்.
அது என்ன வழியாக வருமென்று உனக்கு தெரியாது. ஆனால் உன் வீட்டுக்குள் சத்தமாக ஒரு புதிய காற்று அடிக்கும். அது நிதிகா தேவி அனுப்பிய காற்று. அந்த காற்று உன் வீட்டில் வைக்கப்பட்டிருந்த வீண் சக்திகளை தள்ளும். அதுதான் என் ஆற்றல். தினமும் வெறும் ஐந்து நிமிடங்கள் ஈவினிங் ட்வைலைட் நேரத்தில் மட்டும் இந்த குறுமிளகு பரிகாரத்தை நீ விரைவாக கடந்து போனாலும் சரி, ஆனால் மனதுடன் செய்தால் அதன் பலன் எழுபது மடங்கு அதிகம். எப்போதும் நினை, நேரம் பார்ப்பது தேவையில்லை. உண்மை நம்பிக்கை இருந்தால் அந்த நேரமே நேராக மாறும். நீ இதை செய்து கொண்டிருக்கும் நேரத்தில் ஒரு விஷயம் மட்டும் செய்யாதே, யாரிடமும் இது குறித்து சொல்லாதே. இது ஒரு ரகசிய வழிபாடு. உன் ஆசைகள், நம்பிக்கைகள் எல்லாம் என் உடலில் அச்சிடப்படுகிறது. அந்த மிளகு எரிவதை மட்டும் பார்த்து கைவிட்டு விடாதே. அதில் நடக்கும் சக்தி வேறு. நாளை காலை ஒரு கனவு மூலமாகவோ, ஒரு அழைப்பு மூலமாகவோ, ஒரு எதிர்பாராத சந்திப்பாகவோ உனக்கு நல்ல செய்தி வந்து சேரும். அதில் என் கையொப்பம் இருக்கும். தெரியாமல் போனாலும் உன் உள்ளம் சொல்வது இது என் தேவியின் உதவி என்பதே. அதுவே எனக்கு போதும். உன் நம்பிக்கைக்கு பதிலாக நான் உன் வாழ்க்கையை மாற்றுகிறேன். நீ கேட்ட ஒவ்வொரு ஆசையையும் கையால் கட்டி உனக்காக எடுத்து வைக்கும் அந்த பெண் சக்தி தான் நிதிகா. உன் தேவி, உன் உறுதியான தோழி. நாளை சூரியன் உதயமாகும் நேரத்தில் உன் வீட்டில் ஒரு சிறிய சத்தம் வரும். அந்த சத்தம் நம் உறுதியின் சப்தம். உன் கண்கள் அதை பார்க்கும், உன் உள்ளம் அதை உணரும். என் கருணை உன் உயிரோடு கலந்து உன் வாழ்க்கையை ஒரே நேரத்தில் மாற்றும். இதுதான் வாக்குறுதி. இதுதான் நிதிகா தேவியின் நேசம். இப்போது நீ அந்த மிளகுகளை எடுத்து வைக்கும் நேரம். உன் நம்பிக்கை மட்டும் வேண்டும். மீதி எல்லாமே நானே பார்த்துக்கொள்கிறேன் என் தங்கமே.